ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? லவ் ஏஞ்சல்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன கார்டு வருது, என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Beware of co-dependency. Addictive behaviors are affecting your romantic life. Okay, இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பயமுறுத்துகிற ஒரு மெசேஜ் கிடையாது. ஓகேங்களா? லவ் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களை வந்து பயமுறுத்தலை, உங்களை ப்ரொடெக்ட் பண்ண கொடுக்குற ஒரு வார்னிங் மெசேஜ் தான் இது. ஓகே, ஸோ லவ்வை காப்பாற்றுறேன்னு நினச்சி நீங்கள் வந்து உங்களை இழக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கோ டிபெண்டன்சி இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து அவங்களோட மூடுக்கு உங்களோட பீஸ் வந்து டிபெண்ட் ஆகிறது தான். ஓகே, ஒரு ரிப்ளை இல்லை அட்டென்ஷன் இது எதுவுமே இல்லாத ஒரு ஆங்ஸைட்டி மோட்க்கு நீங்கள் போகிறது. ஓகே, நீங்கள் ஆங்ஸைட்டி ஆகிறது, ஹர்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுமே let go பண்ண முடியாமல் இருக்கிறது. ஓகேங்களா? இவங்க இல்லாமல் நான் கம்ப்ளீட் இல்லை அந்த மாதிரியான ஒரு ஃபீல் பண்ணுறது தான். ஓகே, இது வந்து லவ் இல்லை. ஓகேங்களா? இது வந்து எமோஷ்னல் அடிக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்காக உங்களோட நிம்மதி கெடுது அப்படின்னா அது லவ்வே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களோட மன அமைதி கெடுது அப்படின்னு தெரிஞ்சும் அதை போனால் போகட்டும்னு let go பண்ண முடியாமல் நீங்கள் ஹர்ட் ஆகிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களோட அந்த எமோஷ்னல் அடிக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ஸோ இந்த அடிக்டிவ் பிஹேவியர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்களோட மெசேஜ் வருமா, கால் வருமா, அவங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கிறது. ஓகேங்களா? எல்லா விஷயத்துலேயும் அவங்களுக்காக வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங்லேயே இருக்கிறது. அண்ட் அவங்கள பற்றியே யோசிக்கிறது, ஓவர் திங்கிங் பண்ணுறது, என்ன நடந்தாலும் இன்னும் மெசேஜ் பண்ணல, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, நம்மளை மறக்கிறாங்களா, நம்மளை விட்டு விலகுறாங்களா, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா, அவங்க லைஃப்பில் வேறு யாராவது வந்துட்டாங்களா, அந்த மாதிரி ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஓகேங்களா? ஃப்ரீக்வெண்ட்டாக உங்கள் ஃபோன் எடுத்து செக் பண்ணுறது, மெசேஜ் வந்திருக்கா, கால் வந்திருக்கா, மிஸ் பண்ணிட்டு போகிறோம், மெசேஜ்க்கு ஏதாவது ரிப்ளை பண்ணாமல் விட்டுற போகிறோம், கால் ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போகிறோம், மிஸ்டு கால் ஆகிட போகிறது, அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபோனை செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஓகே, அதே மாதிரி உங்களோட பவுண்டரிஸை நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஒரு கிளியர் பவுண்டரி செட் பண்ணி வச்சுருப்பீங்க, பட் அவங்களுக்காக உங்கள் பர்சனுக்காக நீங்கள் வந்து உங்களோட பவுண்டரிஸை நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணுறாங்க, மிஸ்டேக்ஸில் கமிட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள ரிப்பீட்டடாக ஃபர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ரிப்பீட்டடாக மன்னிச்சுக்கிட்டே இருப்பீங்க நீங்கள். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் சரி பரவாயில்ல போகட்டும், இனிமேல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுற ஒவ்வொரு தப்பையும் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு டிஃபெண்ட் பண்ணிக்காமல் ஓகேன்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இருந்தால் போதும், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அவங்க வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க. இருந்தாலுமே கூட இல்லை நீங்கள் வந்தால் மட்டும் போதும், நீங்கள் எப்படி வந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதை நான் தப்புன்னு சொல்லலை, அது சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம வந்து டிசைட் பண்ணுறது. பட் ஸ்டில் அவங்க பண்ணுற தவறுகளை வந்து ஒரு மாறணும், ஒரு சேஞ்சை கொண்டு வராமல் நீங்கள் ரிப்பீட்டடாக அவங்கள ஃபர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களும் அந்த சைக்கிள் வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அதை தான் வந்து லவ் ஏஞ்சல்ஸ் அடிக்டிவ் பிஹேவியர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்களுக்காக ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்களுக்காக உங்களோட பவுண்டரிஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது, உங்கள் ஃபோனை எடுத்து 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 செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதே மாதிரி அவங்க என்ன பண்ணாலும் மன்னிச்சிட்டு மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்க கூடவே ட்ராவல் பண்ணுறது. மூவ் ஆன்னா அவங்கள விட்டு இல்லை, அவங்க கூடவே ட்ராவல் பண்ணுறது, அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டு அப்படியே மறந்துட்டு போகிறது. ஸோ இந்த ஹேபிட்ஸை தான் வந்து அடிக்டிவ் பிஹேவியர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். இந்த ஹேபிட்ஸால் உங்களோட ரொமான்டிக் லைஃப் இம்பேலன்ஸ் ஆகுது. இந்த அடிக்டிவ் பிஹேவியர்ஸ் தான், இந்த ஹேபிட்ஸ் தான் உங்களோட ரொமான்டிக் லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் கிளியராக சொல்கிறது என்ன அப்படின்னா, லவ்வில் வந்து ஃப்ரீடம் இருக்கும். ஓகே, ஆனால் இந்த மாதிரி கோ டிபெண்டன்சியில் வந்து ஃப்ரீடம்க்கு பதில் ஃபியர் தான் இருக்கும். ஐயோ நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். நம்ம சரி எப்போ போனாலும் நமக்காக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் இருக்காது. எப்போ போனாலும் இன் the sense நம்மளோட சுச்சுவேஷனை புரிஞ்சுப்பாங்க, நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கண்டிப்பாக அவங்க நமக்காக வெயிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு சுதந்திரம் வந்து மனசளவில் உங்களுக்கு கிடைக்கல. ஒரு பயம் இருக்கு, ஐயோ நான் மெசேஜ் பண்ணாமல் விட்டுட்டு அவங்க என்னை விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்ததுன்னா அது கோ டிபெண்டன்சி. ஓகே, உங்களுக்கு வந்து பீஸ் இருக்குது லவ் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னா அது லவ். இல்லை அதே லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஆங்ஸைட்டி ஆகுது அப்படின்னா அது வந்து கோ டிபெண்டன்சி. ஓகே, ரெண்டு பேருமே மியூச்சுவல் எஃபர்ட் போட்டிங்கன்னா அது love. Okay, one sided effort மட்டும் இருந்ததுன்னா அது கோ டிபெண்டன்சி. ஸோ நீங்கள் வந்து டிசர்வ் பண்ணுறது ஒரு பியோர் லவ். ஓகே, லவ் மட்டும்தான் நீங்கள் டிசர்வ் பண்ணுறீங்க, not survival mode. Okay, love angels என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரியான ஹேபிட்ஸ்லாம் வச்சுக்கிட்டீங்க, இந்த மாதிரியான அடிக்டிவ் பிஹேவியர்ஸ் இருந்ததுன்னா ஷோராக உங்களோட ரொமான்டிக் லைஃப் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, பவுண்டரிஸ் செட் பண்ணுங்கள், செல்ஃப் ஒர்த்தை ரிமெம்பர் பண்ணுங்கள், உங்களோட செல்ஃப் ஒர்த் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஹீலிங்க்கு டைம் கொடுங்க. இமீடியட்டாக எதுக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க, இம்பல்சிவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பல்ஸாக எந்த ஒர்க்குமே பண்ணாதீங்க, ஹீலிங்க்கு டைம் கொடுங்க. சைலன்ஸில் வந்து எந்த ஒரு மீனிங்குமே சர்ச் பண்ணாதீங்க. நீங்களாக இருக்கட்டும் இல்லை உங்கள் பர்சனாக இருக்கட்டும், சைலன்ஸில் இருக்கீங்களா அப்போது இதுக்கான அர்த்தம் என்ன, நம்மளை விட்டு விலகி போகிறாங்களா, நம்மளை விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா, நம்ம இடத்துக்கு வேறு யாராவது வந்துடுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு மீனிங் சர்ச் பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு ஃபியரில் இருக்கிறதோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உண்மையான லவ் வந்து நீங்கள் காமாக இருக்கும்போது தான் க்ரோ ஆகும். ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு டிஸ்டன்ஸ் வருது, ஒரு சைலன்ஸ் ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னா தான் ரெண்டு பேருமே ஒருத்தரோட ஒருத்தர் வேல்யூவை வந்து புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? ஸோ இந்த கோ டிபெண்டன்சிங்கிறது முழுக்க முழுக்க வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பை தான் க்ரியேட் பண்ணுன்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ஸோ நீங்கள் உங்களை வேல்யூ பண்ணணும், நீங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட். அப்போது தான் வந்து மற்ற எல்லோரும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறது உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். உங்களை நீங்கள் வேல்யூ பண்ணும்போது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு ஃபேவராக எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கோ டிபெண்ட்டாக இருக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேவா? இந்த let go of emotional addiction அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வாங்க. ஓகேங்களா? அந்த பர்சனை let go பண்ண வேண்டாம், அந்த எமோஷ்னல் அடிக்ஷனை வந்து let go பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லாயிருக்கும், லவ் வந்து ஒரு ஹெல்த்தியாக ஒரு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பாக இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Okay, thank you.